தலைவரே வணக்கம்.
வணக்கம்.
இந்த பகுதியினாலே திருச்சி மாவட்டத்துல ஒரு எழுச்சி மிகுந்த பகுதி. அது ஹிந்து உணர்வா இருக்கட்டும், அல்லது ஹிந்து பண்டிகைகளை கொண்டாடக்கூடிய விதமா இருக்கட்டும், அல்லது பிள்ளையார் பண்டிகைக்கு செலவிக்கக்கூடிய பிரம்மாண்டமா இருக்கட்டும், திருச்சியை வந்து முத்தாய்ப்பா சொல்லுவாங்க அப்படின்னா பீமநகர் பகுதியை சொல்லுவாங்க. இந்த வருடமும் சிறப்பா அதே மாதிரி அவங்க என்ன எதிர்பார்த்தாங்களோ அதை விட சிறப்பா தான் அமைஞ்சிருக்கு. இப்ப நம்ம எழுப்பி இருக்கக்கூடிய இந்த விநாயகருக்கு எது சிறப்பு பெயர் இருக்கா, அல்லது அதே விநாயகர்னு மட்டும் சொல்லியிருக்கீங்களா?
தர்பார் விநாயகர்னு ஒவ்வொரு ஆண்டுமே வைக்கிற விநாயகர். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்து முன்னணி ஆரம்பிக்கப்பட்டு நாற்பத்தஞ்சு ஆண்டு காலமா முத முத திரு கோபால்ஜியோட vinayagar chathurthi அப்படின்னு விநாயகர் சிலை வைத்து ஊர்வலம் செல்லக்கூடிய நடைமுறை வந்து இந்த ஆண்டோட நாற்பத்தஞ்சு ஆண்டு காலமா ஆகுது. ஒரு குறிப்பான விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டிலேயே திருச்சி பீமநகர்லையும் திருவல்லிக்கேணி சென்னையிலையும் தான் ஆரம்பிக்கப்பட்டது முத முத vinayagar chathurthi ஊர்வலங்கிறது ராமகோபாலஜி அவர்களால் உருவாக்கப்பட்ட பகுதி இது.
ஓ,
இந்த பகுதியில எப்பொழுதுமே இந்து உணர்வு அதிகமா இருக்கும். இந்து மக்களுக்கு அதிகமா எழுச்சி வரணுங்கிறதுக்காக ராமகோபாலஜி அவர்களால தொடங்கப்பட்ட இந்த vinayagar chathurthi ஊர்வலம் இன்னைக்கு கிட்டத்தட்ட லட்சக்கணக்காக தமிழ்நாட்டுல, இன்னைக்கு திருச்சியிலே உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா எழுநூத்தி இருபத்தி ஆறு பிள்ளையார் வந்து இன்னைக்கு வந்து பிரதிஷ்டை செய்வதற்காக தயார்.
திருச்சி மா திருச்சி மாநகரத்துல தலைவரா அல்லது திருச்சி மாவட்டத்துலங்களா?
திருச்சி மாநகர் மாநகர் மாவட்டத்துல மட்டும் மாநகர் மாவட்டத்துல மட்டும் கிட்டத்தட்ட எழுநூத்தி இருபத்தி ஆறு பிள்ளையார் வந்து இன்னைக்கு நம்ம போற அளவுக்கு இந்து முன்னணி அதிகமாக இந்து முன்னணி தான்.
மாநகர் மாவட்டத்துல. ஆ, அது ஹிந்து முன்னணி வாயிலாக தான் அனுமதி வாங்கியிருக்காங்களா தலைவரா? ஆ,
எல்லாருமே ஆரம்பத்துல இந்து முன்னணிட்ட தான் அனுமதி வாங்கினாங்க.
வாங்கினாங்க.
காலகட்டத்துல அப்படியே வந்து அவங்கவுங்க ஒரு ரசிகர் மன்றம்னு மாறிக்கிட்டாங்க. ஆனா இந்து முன்னணியால மட்டும்தான் இந்த எழுச்சியை வந்து இந்த அளவுக்கு வெற்றிகரமா கொண்டாட முடிஞ்சிச்சு.
நிச்சயமா தலைவர். இப்ப நெய்க்கு தொன்னை ஆதாரம், தொன்னைக்கு நெய் ஆதாரங்கிறது மாதிரி இந்துக்களுடைய உணர்வு, ஒற்றுமை, உணர்ச்சி எல்லாம் காப்பாத்துறது இந்து விழாக்களா, அல்லது இந்து விழாக்களை காப்பாத்துறது இந்துக்களா? நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இந்துக்கள் இந்து விழாக்களை காப்பாத்துறது இந்துக்கள் தான் தமிழ்நாட்டுல.
நிச்சயமா தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும்.
மத்த தமிழ்நாட்டுல மத்த இப்ப மாநிலத்துல விநாயகர் சதுர்த்தினா பதினஞ்சு நாள் முப்பது நாள் கொண்டாடுறோம்.
ஆ ஆ
அரசாங்கமே முன்னிறுத்தி நடத்துது விநாயகர் சதுர்த்தியை. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்தான் ஹைகோர்ட் ஆர்டரு, இந்த ஆர்டர், ஹைகோர்ட் ஆர்டர் வந்து எனக்கு தெரிஞ்சு பதிமூணு வருஷம் ஆச்சு கூம்பு வடிவு பெருக்கி எடுக்க சொல்லி. ஆனா தமிழ்நாட்டு காவல்துறை மட்டும் நம்ம மூணு நாளுக்கு மட்டும்தான் அந்த கூம்பு வடிவு பெருக்கியை பயன்படுத்துவோம். ஆனா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் பண்ணக்கூடிய சில வழிபாட்டு தளத்துல வந்து எக்காரணத்தை கொண்டு அதை போய் கேட்கறது இல்லை காவல்துறை.
ஆமா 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 சில அமைப்புகள் இருக்காங்க. ம்.
இந்த மூணு நாட்கள் டெம்பரவரியா கூம்பு இருக்கிறவங்க நம்மளதான் இந்த அரசாங்கம் கேட்டுக்கிட்டு இருக்கு. விநாயகர் இத்தனை அடியில தான் வைக்கணும், இத்தனை அடி தான் பண்ணணும், ஊர்வலம் இப்படிதான் போகணும், இந்த பாதையில தான் போகணுங்கிற கட்டுப்பாடுலாம் இங்கதான். மற்ற மாநிலத்துல உண்மையாலுமே சிறப்பாகவும் அரசாங்கமே முன்னிறுத்தி vinayagar chathurthi நடத்துது. அது தமிழ்நாட்டுல எல்லாம். அதுக்காக அண்ணன் கேட்ட கேள்விக்காக இந்துக்கள் விழாவை காப்பாத்துறது இந்துக்களா தான் இருக்கிறாங்க.
அடுத்து பிள்ளையார் அருள் அமையக்கூடிய ஆட்சி இந்துக்கள் ஒற்றுமைக்கும் இந்து பண்டிகைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும்ட்டு எல்லாரும் சார்பாகவும் இந்த நேரத்துல வேண்டி கேட்டுக்கிறோம். உங்களுடைய அருமையான
கண்டிப்பா விநாயகரோட ஆதரவுனால இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதிய ஆட்சி அமையுங்கிறத இந்த நேரத்தில் கண்டிப்பா இந்துக்கள் ஆட்சியா தான் நடக்கும், கூட்டணி ஆட்சியா தான் நடக்கும்.
இந்துக்கள் ஆதரவுக்கான ஆட்சியா அமையணும் அமையணும்.
அதுல மாற்ற கருத்து இல்லை.
நிச்சயம் நிச்சயம் நிச்சயம். உங்களுடைய கருத்துக்களை வெளிப்படையாகவும் தைரியமா சொன்னதுக்காக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக உங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அந்த நேரத்துல திருச்சி மாவட்டத்துல அந்த வீடியோ விங்ல இருந்து அவருடைய மாவட்ட செயலாளர் சதீஷ் வந்திருக்காங்க. ஆன்மீக பிரிவுல இருந்து திருவேங்கட யாதவ் வந்திருக்கிறேன். இந்த அருமையான ஒரு சந்தர்ப்பம் கொடுத்த கொடுத்த இந்த விநாயகருக்கும் vinayagar chathurthi விழாவுக்கும் நாங்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
மிக்க நன்றி.
ஆரம்பத்திலே ஒரு கேள்வி கேட்டீங்க திரு கௌதம்கிட்ட, இந்த திருச்சியிலேயே வந்து பேசும்படி ஒரு பொருளா விநாயகரா இருக்கிறதுன்னு. அது விநாயகர் பேர் கேட்கும் போது அந்த பேர் சொன்னார் தர்பார் விநாயகர்னால.
தர்பார் விநாயகர்.
இது ஒன்னே வந்து ஒரு சான்று.
நிச்சயம்
தர்பார் விநாயகர் யாராலையும் யோசிக்க முடியாதது. எவ்வளவோ போராடி வருஷம் வருஷம் இவர் எவ்வளவு போராடி இந்த இடத்துல இங்க அது இந்த பகுதியில பேசும் பொருளா நம்ம இந்துத்துவத்தை விட்டு கொடுத்துக்காம வைக்கிறது இன்னொன்னு கௌதம அவர் எங்களை கூப்பிடாத அவர் தேடி நாங்க மகிழ்ச்சியா வந்து நம்ம இந்துத்துவாவும் நம்ம மதத்தை விட்டு கொடுத்துக்க கூடாதுங்கிற அவரு மனசுல என்ன ஆழமான ஒரு கருத்து இருக்கோ அதுக்கு நாங்க உத்து உறுதுணையா இருக்கணுங்கிறதாலதான் தேடி வந்தோம்.
நிச்சயமா நிச்சயமா.
ரொம்ப சிறப்பா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
இல்ல, இந்த நேரத்துல ஒரு சின்ன கருத்து தெரிவிச்சு விரும்புறேன். ஆண்டவன் அருள் இருந்தாதான் நமக்கு தர்பார் கிடைக்கும். ஆனா அந்த ஆண்டவனுக்கே தர்பாரை கொடுத்திருக்கக்கூடிய பீமநகர் அமைப்புக்கு நம்ம வந்து உண்மையிலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம்.
தர்பார்னு பேர் வச்சிருக்காங்க, உண்மைதான். அந்த தர்பாருங்கிற ஒரு வார்த்தையை அதுல எல்லாமே அவரு அவரே உண்மையான ஒரு கரெக்ட்.
ஆமா ஆமா, ஆட்சி ஆட்சி பண்றாரு அவரு.
ஒவ்வொரு ஆண்டுதோறும் ஒரு ஒரு விநாயகருக்கு ஒரு பேர்.
நன்றி நன்றி நன்றி. சிறப்பு சிறப்பு.
இந்த தர்பாருங்கிற பேரு ரொம்ப சிறப்பான பேரு.
நன்றி Okay okay.